ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான வாழைத்தண்டு பொரியல் செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபைபர் கண்டென்ட் நிறையா உள்ளது. அதாவது நீர் சத்து நார் சத்து மிகுந்த உணவு இது. இது வந்து கிட்னியில் உள்ள ஸ்டோனையே வந்து கரைக்கக்கூடிய தன்மை உள்ளது. நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிட்டால் கிட்னியில் ஸ்டோன் வராமல் முன்னாடியே தடுத்துடலாம். அவ்வளோ சத்துள்ள வாழைத்தண்டு. இதை அரியறது கஷ்டம், நிறைய பேர் சமைக்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன், அந்த ஈஸியாக அரியிற மெத்தேடு சொல்கிறேன். அது மாதிரி அரிஞ்சு சமைச்சிங்கன்னா வாழைத்தண்டு அடிக்கடி வாரத்துக்கு ஒரு தடவையாக சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த வாழைத்தண்டு மேலே உள்ள பட்டையெல்லாம் நல்லா உரித்து எடுத்துகிட்டு இப்போ நான் நடுத்தண்டை காமிச்சிருக்கேன். நல்லா தண்டு இதை வந்து இப்போ துண்டு துண்டாக வெட்டிக்கிட்டு ரவுண்ட் ஷேப்பில் வெட்டிக்கிட்டு இந்த கையாலே சுற்றினோன்னா நாரெலாம் வந்துடும். இல்லாட்டினா ஃபோர்க்கு இல்லைன்னா ஒரு குச்சியை வச்சு சுற்றுனீங்கன்னா அதில் வந்து நாரெலாம் சுற்றிக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த தண்டை மட்டும் நல்லா சின்ன சின்ன துண்டாக வெட்டி தண்ணியில் போடுங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ இந்த ரவுண்டாக வெட்டியிருக்கேன். சின்ன சின்ன துண்டாக வெட்டினீங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இந்த வாழைத்தண்டு பொரியல் வந்து வத்த குழம்பு, இப்போ சாம்பார், ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பருப்பு போட்டு செஞ்சு கூட்டாகவும் பிழைஞ்சி சாப்பிட்லாம். அவ்வளோ அற்புதமாக இருக்கும் வாழைத்தண்டு. இதை சாப்பிடாதவங்க கூட நான் சொல்கிற மெத்தடில் செய்யுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா உடனே கருத்து போயிடும். ரவுண்ட் ஷேப்பில் வெட்டி துண்டாக வெட்டுறது தான் ஈஸியான மெத்தடு. நான் சொல்கிற மாதிரி ரவுண்டாக வெட்டி பொடிசு பொடிசாக குறுக்கால வெட்டி இப்போ கட் பண்ணுங்கள். பொடி பொடியாக வருது பாருங்கள். இது மாதிரி வெட்டி இதை தண்ணியில் போட்டு நல்லா 2-3 தடவை அலசிடணும். நான் இப்போ வெட்டி காமிக்கிறேன். இப்போ தண்ணியெல்லாம் அலசி கொட்டிட்டு இப்போ இந்த தண்டில் என்ன செய்யணும், மோர் ஊற்றி வைக்கணும். மோர் ஊற்றி வச்சிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாயிடும். வாழைத்தண்டு வாழைப்பூவெல்லாம் அரிஞ்ச உடனே மோரும் உப்பும் போட்டு பிசைஞ்சு வச்சிங்கன்னா வெள்ளையாகவே இருக்கும். எப்போதும் வெள்ளை கலரில் இருக்கும், நிறமே மாறாது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இதை பாருங்கள், மோர் ஊற்றினோடனே கலர் மாறுது, ஒயிட் ஆகிடும். இது மாதிரி இதுலேருந்து உப்பும் போட்டு அமுக்கி வச்சுருங்க. அமுக்கி வச்சுட்டு நீங்கள் தண்டு ரெடி பொரியல் செய்ய ஆரம்பிக்கலாம். வாணலியில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போடுங்க. போட்டு அது நல்லா பொரியட்டும். அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதுக்கு நான் காரத்துக்கு வந்து சிம்பிளாக செய்கிறேன். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா நல்லா குறுக்கால கீறி போடுறேன். 3 பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு நசுக்கிட்டு போடுங்க, தட்டிட்டு. கருவேப்பில்லை இது நல்லா பொரியட்டும். பச்சை மிளகா வந்து நிறம் மாறணும், நல்லா வதங்கி வரட்டும். பச்சை கலர் போய் அந்த வந்தோடனே இப்போ வெங்காயம், ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் இத்தனையும் போட்டு நல்லா தாளித்து நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ நம்ம மோரில் ஊற வச்சுக்கிற வாழைத்தண்டை அந்த மோரை வடிகட்டிட்டு போடுங்க. அதில் தோற்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் இருந்தால் அதெல்லாம் அந்த மோரோடு போயிடும், ருசி நல்லாயிருக்கும். மோர் ஊற்றி ஊற வச்சுட்டு செய்யுங்க மறக்காமல், அப்போ தான் நல்லாயிருக்கும் வாழைத்தண்டு. இதில் வந்து இப்போ மோரெல்லாம் வடிகட்டிட்டு எடுக்கிற பாருங்க. அந்த கரண்டி இந்த கரண்டியில் எடுங்க. சல்லடை கரண்டியில் எடுத்திங்கன்னா மோர் அடியில் வடிஞ்சிடும். இப்போ எடுத்து போட்டுட்டு நம்ம உப்பு முன்னாடியே போட்டு ஊற வச்சுருக்கோம், கரெக்டாக இருக்கும். பத்தாட்டினா இப்போ உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. தண்டு முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி வாழைத்தண்டு வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் விடுவோம். 10 நிமிஷம் கழிச்சோன்னே தண்ணிலாம் வற்றி வாழைத்தண்டு நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி ஃபுல்லாக வற்றி இருக்குது. இப்போ வாழைத்தண்டு இப்போ வந்து தேங்காய் பூ போட்டு கிளறுறேன். இல்லை பருப்பும் சேர்த்துப்பாங்க. தேங்காய் பூ போட்டு செஞ்சாலும் ரொம்ப ருசியாக இருக்கும். நான் தேங்காய் பூ போட்டு தான் செய்வேன். தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்சோண்டு இறக்கும்போது தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு இறக்குனிங்கன்னா அற்புதமான வாழைத்தண்டு பொரியல். இந்த மெத்தடில் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாழைத்தண்டு பொரியல் வந்து எல்லா வத்த குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாதத்துலேயும் பிணைஞ்சு சாப்பிட்லாம். அடிக்கடி வாரத்துக்கு ஒரு தடவை சேர்த்துக்கோங்க. நீங்களும் சாப்பிடுங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுங்க. இந்த வாழைத்தண்டு பொரியல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.